மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். 9ஆம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கை ஒரு யோகம். வெகு சிறப்பான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 3ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது புதன் வீட்டிலே. இது ஒரு யோகம் என்று சொல்லலாம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும் விதத்திலே கிரகங்கள் எல்லாம் வலுவாக அமைந்திருக்கின்றன. குறிப்பாக 2 குடைவனும் 11 குடைவனும் 11ஆம் இடத்திலே இணைந்ததால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். உங்கள் வியாபாரத்தை நன்றாக விரிவுபடுத்துவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கி வசூலாகும். வியாபாரிகளுக்கெல்லாம் இது மிகச் சிறப்பான ஒரு நல்ல நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். உங்களது மனோபலம் சிறப்பாக இருக்கும். தேக பலம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு துடிப்பு. எதை எடுத்தாலும் இதை நான் முதல்ல செய்யறேன் பார் அப்படின்னு செஞ்சு காட்டுவீங்க. செயல் வீரர்களாக திகழ்வீர்கள். உங்களுடைய வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை தித்திப்பாய் இருக்கும். கற்கண்டாய் தித்திக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம நல்லா அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஜாலியா அப்படியே வீட்டுக்குள்ள போவோம். அங்க நம்ம வீட்டுல இருக்கிற யாரோ ஒரு ஆசாமி இப்படி மூணு மூஞ்சி வச்சுட்டு உக்காந்தா நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கும் அது டல் அடிக்கும். எல்லாரும் நல்லா பேசணும், எல்லாரும் சிரிக்கணும், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேச வேண்டும். அப்படி இருந்தாதான் நம்ம ஒரு வீட்டுல இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உருவாகி இருக்கிறது. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களை சுற்றிலும் இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மகிழ்ச்சி அலை வீசும் நீங்க போற இடத்துல எல்லாம். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி ராசிக்கு 7ஆம் இடத்திலே சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ராசி அதிபதி 7ஆம் இடமான கேந்திரத்திலே இருப்பது ஒரு யோகம். அது மட்டுமல்ல, 5, 9 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் 9ஆம் இடத்திலே இணைந்திருப்பது மற்றொரு சிறப்பான யோகம். 5 குடைய சுக்கிரன், 9 குடைய சனி ரெண்டும் 9லே இருக்கு. 2 திரிகோணாதிபதிகள் 9ஆம் இடத்திலே இணைந்திருப்பது பெரிய யோகம். அது மட்டுமல்ல, 6 குடையவன் நீச்சம். 6 குடையவன் நீச்சம் அடைந்தால் நீங்கள் பலமாக இருக்கிறீர்கள், ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். 6 குடையவன் வலுத்தா வியாதி வரும்.
மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நீச்சம் அடைந்தால் தான் யோகம். 2ல செவ்வாய் இருந்தா யோகம். மிதுன லக்னம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்க, செவ்வாய் 2ல இருந்தா பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா வியாதி கிடையாது, ருணம் ரோகம் சத்ரு 3 அவுட்டு. அப்ப நீங்க ஜாலியா இருக்கலாம், ஆரோக்கியமா இருப்பீங்க, எதிரியே கிடையாது, நிறைய பணம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைய தினம் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அதே போல் இருக்கிறது. எனவே இன்று நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், நிறைய பணம் வரும். பழசெல்லாம் இங்கேருந்தோ யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஒண்ணுன்னா வசூல் பண்ணுவீங்க, பணமெல்லாம் வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். போகி பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடுவீர்கள். போகி பண்டிகைக்கு எங்க வீட்டுல வந்து வடை பண்ணுவாங்க. வடை, பாயசம், போலி. போலி ரொம்ப ஸ்பெஷல். அன்னைக்குதான் போலி பண்ணுவாங்க வீட்டுல. போலி பண்ணி இந்த போலி, மாவு போலி, தடபுடலான இன்னைக்கு சமையல் போகி பண்டிகைக்கு. பருப்பு பாயசம், ஆம வடை, போலி, அது தவிர வழக்கமா இருக்க மாதிரி ஒரு குழம்பு, ஒரு ரசம், 2 கறி, 2 கூட்டு, 2 பச்சடி, இந்த மாதிரிலாம் பண்ணி இன்னைக்கு நல்லா எல்லாரும் ஜம்முன்னு சாப்பிடுவாங்க போகி பண்டிகையை. அதனால போகி பண்டிகை இன்னைக்கு வந்திருக்கிறதுனால போலி ஞாபகம் வருது. இன்றைய நாள் போகி பண்டிகை மட்டுமல்ல, இன்னைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு கிரிவலம் பண்ணா ரொம்ப நல்லது. இன்னைக்கு ஃபுல்லா பௌர்ணமி இருக்கு, எப்போ வேணா கிரிவலம் பண்ணலாம். இன்னைக்கு நடராஜர் அபிஷேகம். காலையில சிவன் கோயில போய் ஆருத்ரா தரிசனம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதிகாலையில போக முடியலன்னா இப்ப கூட இருக்கும், போய் கோயிலுக்கு போய் நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. இன்னைக்கு நடராஜ பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக நன்மைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 11ஆம் இடத்திலே இன்றைய தினம் சந்திரன் இருப்பது ஒரு யோகம். 11ஆம் இடத்து சந்திரன் என்பதால் எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி, தொட்டதெல்லாம் ஜெயிக்கும். 11ல சந்திரன் அல்லது சூரியன் இருந்தால் 11ஆம் இடத்திலே சந்திரன் இருக்க வேண்டும் அல்லது சூரியன் இருக்க வேண்டும். இவை இரண்டில் ஏதேனும் ஒன்று 11இல் இருந்தால் அன்று நீங்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடைபெறும். இன்னைக்கு உங்க ராசிக்கு 11ல சந்திரன் இருக்கானால் நீங்க என்ன பண்ணாலும் நல்லா பண்ணுவீங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தை இன்றைய தினம் நடைபெறும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசி அதிபதியின் மற்றொரு வீடான மிதுனத்திலே சந்திரன் இருக்கிறது. 8 குடைவன் 11ஆம் இடத்திலே நீச்சமடைந்து விட்டது. ராசி அதிபதி வலுவாக இருக்கிறது 4ஆம் இடமான கேந்திரத்திலே சூரியனோடு இணைந்து. ஆனால் 8 குடைவன் நீச்சம். நன்மை செய்யும் கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும், தீமை செய்யும் கிரகங்கள் வலுவிழந்து போக வேண்டும். அப்படி இருந்தாதான் நல்லது.
ரெண்டுமே இப்ப ஒரே நேரத்துல வந்திருக்கு. நன்மை செய்யும் கிரகமான ராசி அதிபதி புதன் வலுவாக 4ஆம் இடத்திலே கேந்திரம் பெற்று இருக்கிறது. நன்மை செய்யாத கிரகம், தீமை செய்யும் கிரகமான 8 குடைய செவ்வாய் 11ஆம் இடத்திலே நீச்சம் அடைந்து விட்டது. அதனால இரு மடங்கு நன்மை கன்னி ராசிக்கு இப்பொழுது ஏற்பட போகிறது. வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கலாம். திருமண வயதில் இருந்தால் திருமணத்திற்கு இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தினால் திருமணம் நிச்சயமாகிவிடும். நிறைய பேர் மார்கழி மாசம் மார்கழி மாசம் நான் ஒன்னும் பண்ண மாட்டேன் ஒன்னும் பண்ண மாட்டேன்னு சொல்லி டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்றாங்க. மார்கழியில பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தலாம், நான் சொல்லிட்டே இருக்க மாட்டேன், ரொம்ப பேர் கேட்க மாட்டேன்றாங்க. சார் மார்கழி போட்டு சார் அப்படின்னு. இப்பொழுது நாளைக்கு தை பிறக்க போகிறது. நாளை முதல் தை மாதம் ஆரம்பம். எனவே இனி உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது பற்றிய ஏற்பாடுகளை செய்யலாம். இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். இன்னைக்கு போகி பண்டிகை, ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களை சுற்றிலும் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இல்லத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபார நிமித்தமாக ஒரு சிலர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த அனைத்து விதமான சிக்கல்களும் முடிவுக்கு வரும். உங்களுக்கு வரவேண்டிய இடங்களிலிருந்து பணம் கைக்கு வந்து சேரும். 9, 12 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது பாக்யஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. ராசி அதிபதி 5ஆம் இடத்திற்கு சென்று 5 குடைவனோடு இணைந்து விட்டது. 1, 5 குடைவர்கள் சேர்க்கை 5ஆம் இடத்திலே. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக துலா ராசிக்கு இன்றைய நாள் விளங்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களது இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். விருச்சிக ராசிக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே நாளைய தினம் உங்களுக்கு நல்ல நாள். நாளைக்கு ஏதாவது பண்றதுன்னா பண்ணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாளைய தினம் நல்ல நாள். நாளைக்கு என்ன பண்ணுங்கிறத இன்னைக்கு உட்காந்து பிளான் பண்ணிடுங்க, திட்டமிடுங்கள், நாளைய தினம் செயல்படுத்துங்கள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். அனைத்து விதமான முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தை நடைபெறும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல கருத்து ஒற்றுமை ஏற்படும். நல்ல understanding, compatibility and understanding between husband and wife will be good. வெகு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. எனவே தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மகர ராசிக்கு செவ்வாய் வலுவாக இருக்கிறது. 7ஆம் இடத்தில் செவ்வாய் வலுவாக இருப்பதால் சகோதரர்களோடு இப்பொழுது நல்ல உறவு ஏற்படும். கொஞ்சம் சரியா பேசாம ஏதோ அப்படி ஒரு மாதிரி அப்படி மூஞ்சியெல்லாம் தூக்கி வச்சுட்டு கண்டுக்காம போனவன் அவெல்லாம் திரும்பி வந்துருவான். அண்ணன் தம்பிங்களுக்குள்ள நல்ல ஒத்துமை ஏற்படும். சகோதரர் உறவு வலுப்பெறும். பெண்களாக இருந்தாலும் இப்ப வந்து நீங்க புகுந்த வீட்டுல இருந்தாலும் உங்க பிறந்த வீட்டுல இருந்து அண்ணா வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு பரிசு கொடுத்துட்டு போவாரு. பொங்கல் ஆச்சு, அதான் தங்கச்சி உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லி எல்லாம் பழங்களெல்லாம் வச்சு கரும்பு துண்டு, மஞ்ச கொத்து, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் வச்சு ஏதோ ஒரு சும்மா பேருக்கு ஒரு ஒரு பணத்தையும் வச்சு உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாரு. அதனால அண்ணா உறவு நல்லா இருக்கும். சகோதர ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. சகோதரரின் உறவு மீண்டும் இப்பொழுது மலரும். அதில் ஏதேனும் கசப்பு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அது மாறிவிடும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நாள். ஆறுக்குடவன் 6க்கு 12ஆம் இடமான 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். 8, 10, 12 ஆகிய வீடுகளை குரு பார்க்கிறது. 8, 10, 12 ஆகிய வீடுகளை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. 10ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்து கொண்டிருப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். காலையில பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா காலியா இருக்கும், டல்லா இருக்கும். அப்புறம் மறுபடியும் பார்த்தா திடீர்னு கூட்டம் வரும். உங்களுக்கு டிமாண்ட் இருக்குமே ஒழிய அது கண்டினியூஸா இருக்காது, விட்டு விட்டு தான் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நல்ல செய்தி. உங்களுக்கு ஏதோ ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகிறது, அல்லது முக்கிய பொறுப்பு ஒன்றை உங்களிடம் ஒப்படைக்க போகிறார்கள். பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நாங்க அமல்படுத்த போறோம், இப்பவே சொல்லிட்டோம், ரெடியா இருங்க அப்படின்னு இன்னைக்கு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. ஆபீஸ்ல இருந்து ஒரு நல்ல நியூஸ் வரும் கும்பராசிக்கு. எனவே இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இப்பொழுது நடைபெறப் போகின்றன. 9 குடவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். நாளைக்கு 9 குடவன் 5 குடவன் ரெண்டும் 5ஆம் இடத்துல ஒன்னா சேருது, அது இன்னும் நல்லா இருக்கும். இன்றை விட நாளை தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கே நல்லா இருக்கும். இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நாள், மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உற்சாகமாக காணப்படுவீர்கள். பழைய நண்பர்கள் சிலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள்.